அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் காரியத்தை ஜெயமாய் மாற பண்ணுகிறவர், உனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் காரியத்தை ஜெயமாய் மாற பண்ணி உனக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமினி திரி மிக்கபோர் ஹாலதலமா தீமநாதல ஹந்துரி மனகதல போதி மிக்கபலகதலபோ தியாந்தல காதுண்ட மோக்கபல ஹுந்தன காது நீ மனகதலபோ ரீமாக்கபோர் ஹந்துரி மனகதலபோ ரீமநாதுர ஹந்தலகா தூண மனகதல போக்கபலகது ரீமனகதலபோ ரீமநாதுர ஹந்துரி மனகதல போதி மிக்க மனகதலபோ ரிஷமக்கபோர் ஹந்தலபோ தீமினி திரி மிக்கபல ஹுந்தன ஹாதுன்ன மோனதன ஹாலதிரியாலதல போக்கத நீகந்தன கதலபோ ரிமோலகா துரியா ஷம கபரஹா துரியாந்தனமோ தீமேனி தீனி கொலோகலஹாது நீக்கப நகது ரமனகதலபோ தியானது நிமிக்கமனகதல ஹந்து நீமனகதனமோ. ஏன் பயப்படுகிறாய்? ரியாலதர மாது ரிஹந்துரி மனகதலமோ. இடைவிடாமல் என்னை ஆராதிப்பாயாக, இடைவிடாமல் ஜெபத்தில் தரித்திருப்பாயாக, என் மீதே விசுவாசமாயிருப்பாயாக. ரியாலது ரீமிக்கமனகதனமோ. இந்த உலகத்தில் உனக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் இந்த உலகத்தை ஜெயித்த தேவனாகிய நான் உன்னோடு கூட இருக்கிறேனே. ரியாலதர மாதுரி ஹந்துரி மனகதலமோ. ஏன் பயப்படுகிறாய்? ரீமாக்கமோ ஹந்துனி மனகதனமோ. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகுவதில்லை. நீ மான ஹந்துனி மனகதலமோ, நீ அசைக்கப்படுவதில்லை. ரீமாக்கமான ஹந்துனி மனகதல போது நீகனகதனமோ. உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக நான் தூதர்களுக்கு கட்டளையிடுவேன். நீ மனாது நகந்து நீ மனதல போது ரீகனகதனமோ. சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் நீ மிதித்து போடுவாய். ரீமா நதுர போக்கமனகதலமோ ரீமி நீதி நீகந்தலகதலமோ. நான் உன்னை விடுவிப்பேன், நான் உன்னை தப்புவிப்பேன், நான் உன்னை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் நான் உன்னை திருப்தியாக்குவேன். நீ மனாலத நகந்து நீ மனகோலது நீகந்தனகதனமோ. நீ உன்னை தீட்டுப்படுத்தாதிருப்பாயாக. ரீமனாலதல ஹந்து ரீமனகதனமோ. எனக்கு முன்பாக குற்றமில்லாதிருப்பாயாக. ரீமா கமனகதனமோ துரீகனகதனமோ. எந்த ஒரு நீதி கேடும் நீ செய்யாதிருப்பாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் இந்த உலகத்தை ஜெயித்த தேவன். உனக்கும் ஜெயம் கொடுக்கும்படியாய் அவர் உன்னோடு கூட இருக்கிறேன் என்கிறார். இந்த உலகத்தில் உபத்திரவங்கள், பாடுகள், வேதனைகள் உண்டு. ஆனாலும் இந்த உலகத்தை ஜெயித்த தேவன் அவர் உன்னோடு கூட இருக்கிறாரே. நீ ஏன் பயப்படுகிறாய்? இடைவிடாமல் தேவனை ஆராதிப்பாயாக, இடைவிடாமல் ஜெபத்தில் தரித்திருப்பாயாக, இடைவிடாமல் தேவனையே நம்பிக்கொண்டிருப்பாயாக. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகுவதில்லை. உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தூதர்களுக்கு தேவன் கட்டளையிடுவார். நீ சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் மீதும் நடந்து நீ பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். தேவன் உன்னோடு கூட இருக்கிறபடினால் நீ ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. தேவனே உன்னை தப்புவிக்கிற தேவனாய், உன்னை விடுவிக்கிற தேவனாய், உன்னை கனப்படுத்துகிற தேவனாய், நீடித்த நாட்களால் உன்னை திருப்தியாக்குகிற தேவனாய் அவர் உன்னோடு கூட இருக்கிறாரே. ஏன் பயப்படுகிறாய்? தானியேலை பார்க்கும் பொழுது தானியேலை சிங்கங்களின் கெபியில் தப்புவித்து சிங்கங்களின் வாயை கட்டி போட்டு தூதனை அனுப்பி கட்டி போட்டு சிங்கங்களின் வாய்க்கு தானியேலை தப்புவித்த அதே தேவன் அவர் இன்று உன்னை தப்புவிக்கிற, உனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். தானியேலின் காரியத்தை ஜெயமாய் மாறப்படின அதே தேவன் இன்று உன் காரியத்தை ஜெயமாய் மாறப்படுகிற தேவனாயிருக்கிறார். உனக்கும் ஜெயம் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். நீயும் தானியேலை போல இடைவிடாமல் தேவனை ஆராதிப்பாயாக, ஜெபத்தில் தரித்திருப்பாயாக, இடைவிடாமல் தேவனையே நம்பிக்கொண்டிருப்பாயாக, தேவன் மீதே நீ விசுவாசமாயிருப்பாயாக. ஒருபோதும் தானியேலை போல உன்னை தீட்டுப்படுத்தாதிருப்பாயாக, உன்னை எல்லா விதத்திலும் பரிசுத்தமாய் காத்துக் கொள்வாயாக. தானியேலை போல தேவனுக்கு முன்பாக ஒருபோதும் குற்றமில்லாதிருப்பாயாக. தானியேலை போல ஒருபோதும் நீதி கேடு செய்யாதிருப்பாயாக. இதோ தானியேலின் காரியத்தை ஜெயமாய் மாறப்படின தேவன், தானியேலை தப்புவித்து விடுவித்து கனப்படுத்தின தேவன் இன்று உன்னையும் விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார், தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறார், கனப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார், உன் காரியத்தை ஜெயமாய் மாற பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இவ்வுலகில் மட்டுமல்லாமல் தேவன் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்தை உனக்கு அருளும்படியாய், அவருடைய சிங்காசனத்தில் அவரோடு கூட உன்னை உட்கார செய்யும்படியாய், அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உன் காரியத்தை ஜெயமாய் மாற பண்ணுகிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா?
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். தகப்பனே, இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்கும்படியாய் கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. தானியேலின் காரியத்தை ஜெயமாய் மாற பண்ணினவரே, தானியேலுக்கு ஜெயத்தை கொடுத்த தேவனே, தானியேலை தப்புவித்தவரே, தானியேலை விடுவித்த தேவனே, தானியேலை கனப்படுத்தின தேவனே, அப்பா நீர் இன்றும் உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய காரியத்தை ஜெயமாய் மாற பண்ணுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்கிற, விடுவிக்கிற, கனப்படுத்துகிற தேவனாயிருக்கிறீரே. நீடித்த நாட்களால் உம்முடைய பிள்ளைகளை திருப்தி ஆக்குகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய், உம்முடைய சிங்காசனத்தில் உம்மோடு கூட உட்கார செய்யும்படியாய், இதோ ஆவலாய் சீக்கிரமாய் உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய், இதோ சீக்கிரமாய், மிக மிக சீக்கிரமாய் வருகிற தேவனாய் இருக்கிறீரே. ரீமா நதுர போரதர ஹாந்து ரீம நகதன போக்கல ஹந்தன ஹோது நீமக்க பனகதனமோ தியாலதன ஹந்தன ஹாது நமோக்க பலக துனியானதனமோ தீமி நீதி ரீக்கல ஹந்தன ஹாது நமோக்க பலகதனமோ ரீமானதர ஹந்துரி மனதன போது ரீகாலதுர மோக்க பலகதனமோ தீமானதர ஹந்தர போது ரீம நகலதனமோ ரீமானதர போஷப கபரக துரி ஹந்தலகதனமோ ரீமாக்கபோ ரஹந்தர மக்கபலகதி நீம நகதலமோ நீமானதர ஹந்தல ஹாது நேமே கவனகதலமோ ரீமானதர ஹாந்து ரீம நகதலமோ தூரி மனகதலமோ ரீமாக்கபோ ரஹந்தலகதனமோ ரீகமானதர போக்கபலகதுரியாலதலமோ ரீமினி தீரி கமனகாது ரீஹந்தலகதனமோ தீமாக்கபோ லகதல போஷம ரகது ரியாலதல பகது மீனி கலகந்தல போது நீமா கபனகதலமோ ரியாலதல மக்கப ரூகதர போது ரீமனகதலமோ தீகான தனமோ ஷப கபன காந்துரியானதனமோ ரீமினி திரிகமோ ரஹாந்துரி மனகதலமோ. ஆம் தகப்பனே, இந்த உலகத்தை ஜெயித்த தேவனாகிய நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுக்கும்படியாய், உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை ஜெயமாய் மாற பண்ணும்படியாய், உம்முடைய பிள்ளைகள் ஒருபோதும் அசைக்கப்படாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளோடு கூடவே இருக்கிற தேவனாய் இருக்கிறீரே. ரீமா நதுர போரதரியா துரி மனகதல போக்கது நீயானதன மாக்கது நீ மனகதலமோ. உம்முடைய பிள்ளைகள் பக்கத்தில் ஆயிரம் பேரும் அவருடைய வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அவர்களை அணுகாதபடிக்கு காத்துக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுடைய வழிகளில் எல்லாம் உம்முடைய பிள்ளைகளை காக்கும்படிக்கு உம் உம்முடைய பிள்ளைகளுக்காக தூதர்களுக்கு கட்டளை கொடுக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமா நதுர பாலஹந்துரி மனகதலமோ. சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நடந்தாலும் அவர்களை அது சேதப்படுத்தாதபடிக்கு அணுகாதபடிக்கு பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடத்தக்கதாய் ரீமா நகதர போக்கப ரகதுரி பலகதலமோ. உம்முடைய பிள்ளைகளை வல்லமை உள்ள பாத்திரங்களாய் நிரப்புகிற தேவனாயிருக்கிறீரே.
ரீமா நகது ராபா லகந்து நமானதலபோ ஷபா ரகுந்தலகதலபோ ரீமே கபா லகந்து நீ மனகதலபோ து நீ மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்கிற, விடுவிக்கிற, கனப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறீரே. நீடித்த நாட்களால் உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாக்குகிற தேவனாய் இருக்கிறீரே. ரீமா நதுரபோ லகதலகந்து நீ மனகதலபோ. தானியேலின் காரியத்தை ஜெயமாய் மாறப்படின தேவன், சிங்க கெபியிலே தூக்கி போட்ட தானியேலை தகப்பனே தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டு தானியேலை தப்புவித்து விடுவித்து கனப்படுத்தின தேவன், நீடித்த நாட்களால் திருப்தியாக்கின அதே தேவன் இன்றும் நீர் ஜீவிக்கிற தேவனா இருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்கிற, விடுவிக்கிற, கனப்படுத்துகிற, நீடித்த நாட்களால் திருப்தியாக்குகிற தேவனா இருக்கிறீரே. ரீமான துரபோ கபரகதுரியாந்துரி மனகதலபோ. தானியேலின் காரியத்தை ஜெயமாய் மாறப்படின அதே தேவனாகிய நீர் இன்றும் உம்முடைய பிள்ளைகளுடைய காரியத்தை ஜெயமாய் மாற பண்ணி உம்முடைய பிள்ளைகளுக்கும் ஜெயத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீரே. ரீமா நதுரபோ லஹாலதுரியாந்துரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, தானியேலை போல ராஜா ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை இடைவிடாமல் ஆராதிக்கிற பிள்ளைகளாய், ஜெபம் பண்ணுகிற பிள்ளைகளாய், இடைவிடாமல் உம்மையே நம்பிக்கொண்டு உம்மீதே விசுவாசமா இருக்கிற பிள்ளைகளாய், பக்தி வைராக்கியம் உள்ள பிள்ளைகளாய், ரீமா நதுர போக்கரக தூரி ஆலதல பாது நீகனகதனமோ இந்த உலகத்தில் எவ்வகையிலும் தங்களை தீட்டுப்படுத்தாதபடிக்கு காத்துக் கொள்ளுகிற பிள்ளைகளாய், பரிசுத்தமாய் தங்களை காத்துக் கொள்ளுகிற பிள்ளைகளாய், தானியேலை போல உமக்கு முன்பாக குற்றமில்லாதிருக்கிறவர்களாய், தானியேலை போல எந்த ஒரு நீதிகேடும் செய்யாதிருக்கிற பிள்ளைகளாய் உமக்கு முன்பாக உம்முடைய வருகை மட்டும் ராஜா ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. இதோ தகப்பனே, உம்முடைய சிங்காசனத்தில் உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை உட்கார செய்யும்படியாய், உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ நீர் ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறீரே. உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ராஜா உமக்கு முன்பாக குற்றமில்லாதிருக்க பாத்திரவான்களாய் இருப்பதற்கு தகப்பனே எப்பொழுதும் அப்பா ஜெபத்திலே தரித்திருக்கிறவர்களாய், பரிசுத்தத்தோடு தங்களை காத்துக் கொள்ளுகிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால உபத்திரவங்கள் தகப்பனே, தீமைகள், ஆபத்துகள், பஞ்சங்கள் அப்பா தகப்பனே, யுத்தங்கள், இயற்கையின் சீற்றங்கள், கொடிய மரணங்களுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காத்துக் கொள்ளுவீராக. கடைசி கால எல்லா தீமைகளுக்கு விலக்கி தகப்பனே கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எந்த ஒரு தீங்குகளும் அணுகாதபடிக்கு தகப்பனே ஒவ்வொரு தேசங்களையும் என் தேவன் பாதுகாத்துக் கொள்ளுவீராக. சிங்கப்பூர் தேசத்தையும் நினைத்தருளுவீராக.
கண்ணோக்கி பார்ப்பீராக. கடைசி கால எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி காத்து கொள்வீராக. வைரஸ்களின் தாக்கத்துக்கு விலக்கி முற்றிலுமாய் முற்றிலுமாய் ஒரு பாதுகாப்பை தாங்கப்பா. சிங்கப்பூர் தேசத்திலும் தகப்பனே உம்மாலே ஒரு சுகம் உண்டாவதாக. தேசத்துல உம்மாலே ஒரு சுகம் உண்டாவதாக. உம்மாலே ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும் அப்பா. இந்த கடைசி கால எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி கிருபையாய் காத்து கொள்வீராக தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு தேசங்களுக்கும் இரக்கம் செய்யுங்கப்பா. இயற்கை சீற்றங்களினால, யுத்தங்களினால, பஞ்சங்களினால தகப்பனே, கொள்ளை நோய்களினால, இந்த கடைசி கால தீமைகளினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் ஒரு விசையா இறங்குவீராக. நீர் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறீரே. இறங்கும்படியாய் காத்திருக்கிற தேவன் அல்லவா, மனதுருகும்படியாய் எழுந்தருளுகிற தேவன் அல்லவா. ஒரு விசையா இரக்கம் செய்யுங்கப்பா. உம்முடைய பாதுகாக்கிற கரத்தை நீட்டுவீராக. இந்த கடைசி கால அத்தனை உபத்திரவங்களும் தீமைகளும் அடையாளங்களும் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் அறிந்து கொள்ளட்டும் அப்பா. ஒவ்வொரு குடும்பங்களும் உணரட்டும் அப்பா. ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும் தகப்பனே. உம்முடைய வருகையை விசுவாசிக்கட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் உணர்வடையட்டும். குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக. ஒவ்வொரு தேசங்களிலும் அப்பா இன்னும் அதிகமாய் உம்முடைய வெளிச்சம் பிரகாசிக்கட்டும் தகப்பனே. ஒரு முழுமையான மனம் திரும்புதல் ரட்சிப்பு உண்டாகட்டும் அப்பா. ரட்சிப்பின் சந்தோஷத்தினால தகப்பனே அப்பா ஒவ்வொரு ஆத்துமாக்களும் நிரப்பப்படுவார்களாக. பாதாளத்துக்கும் அழிவுக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. உம்மாலே ஒரு உயிர் மீட்பு உண்டாவதாக. உம்மாலே தகப்பனே அப்பா பரலோகத்தின் பிள்ளைகளாய் மாறுவார்களாக. பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கிற நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்கிற தகுதி உள்ள பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் மாற என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே. வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் அறியாத எத்தனையோ ஆத்துமாக்கள் அப்பா ஒவ்வொரு நாளும் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்களே. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே. எல்லாரும் ரட்சிக்கப்படவும் அப்பா உம்மை அறிகிற அறிவை அடையவும் நீர் சித்தமுள்ள தேவனாயிருக்கிறீரே. ஒரு விசையா இரக்கம் செய்யுங்கப்பா. உணர்வில்லாமல் இருந்தது போதும் ராஜா. மனக்கண்கள் குருடா இருக்கிறது போதும் தகப்பனே. உம்மை புறக்கணிக்கிறது போதும் அப்பா. நிர்விசாரமா இருக்கிறது போதும் தகப்பனே. ஒரு விசையா இரக்கம் செய்வீராக தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக மிக சமீபமா இருக்கிறது. உம்முடைய வருகையில தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் ஒருவராயும் கைவிடப்படாதபடிக்கு ராஜா உம்மோடு கூட தகப்பனே ஆளுகை செய்யும்படியாய் உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ஒவ்வொருவரும் ஆயத்தமா இருக்க என் தேவன் கிருபை செய்வீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.